ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TMB பேங்க்கில் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறவங்களா நீங்கள் E Connect Password, அதாவது க்ரீன் பாஸ்வேர்டு, உங்கள் மெயிலுக்கு வந்திருக்கும் அட்டாச்மெண்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணி நியூ பாஸ்வேர்டாக செட் செய்கிறது, உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் வங்கிக்கு செல்லாமலே வீட்டிலிருந்தே மாற்றிக்கொள்ளலாம் எப்படி? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துக்கிட்டு கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு TMB net banking login அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் லிமிடெட் இன்டர்நெட் பேங்கிங்னு. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா tmbnet.in அப்படின்னு வரும். இதுதான் வெப்சைட்டோட லிங்க்கு. இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா first user ID, password, captcha code கேட்கும். இதை மூணு ஒன் பை ஒன் என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிட்டா பிரச்சனை இல்லை. சில பேர் ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, சில பேர் பாஸ்வேர்டு மறந்துருப்பீங்க, இல்லை பாஸ்வேர்டு ரொம்ப நாளாக தப்பு தப்பாக போட்டு உங்கள் பாஸ்வேர்டு வந்து எக்ஸ்பீரி ஆயிருக்கலாம். ஸோ உங்கள் யூசர் ஐடி வந்து இன்ஆக்டிவ் ஆயிருக்கலாம். இந்த மாதிரி ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், password user ID is inactive, use forget password and green pin option to reset the password கேட்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்வேர்டு மறந்துட்டா நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். அதை வந்து க்ரீன் பின் மூலியமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேற மூலியமாக எடுத்துக்கலாம். நாம் இப்போ என்ன ட்ரை பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் பின் மூலியமாக எடுக்க போகிறோம். ஸோ க்ரீன் பின் மூலியமாக எடுக்கிறதா இருந்தால் நெக்ஸ்ட் வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பாஸ்வேர்டு. ஒன்று வந்து நீங்கள் செக்யூரிட்டி கொஸ்டின் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா அதை வச்சு எடுக்கலாம். நாம் வந்து இந்த டைம் ட்ரை பண்ணுறது வந்து க்ரீன் பின் ரெண்டாவது டைப். அந்த க்ரீன் பின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா user ID, date of birth, PAN number. இதில் யூசர் ஐடி கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இல்லை பேன் நம்பர் கூட போட்டுக்கலாம். ஸோ யூசர் ஐடியும் டேட் ஆஃப் பர்த்தும் என்ட்ரி பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு, அதாவது please provide one time password OTP sent to your for authentication அப்படின்னு வரும். ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு ரிசீவ் ஆகும். அது வந்து 6 டிஜிட் இருக்கும். அந்த பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து sign on password generated successfully, அதாவது sign on password generated and sent to your register mail, உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மெயிலுக்கு சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா go to login page. Login page போனதுக்கு முன்னாடி உங்களுடைய மெயிலுக்கு அந்த பாஸ்வேர்டு வந்திருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் அந்த பேஜுக்கு போங்க. ஸோ வந்திருக்குன்னா ஸோ எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா TMB E Connect password regarding be careful with this message அப்படின்னு இருக்கும். இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து லுக் சேஃப், இது வந்து யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, "Thanks for you using TMB E Connect online service" அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் ஒரு பாஸ்வேர்டு அட்டாச்மெண்ட் இருக்கும். இந்த பாஸ்வேர்டை எத்தனை நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பாங்க. "The validity of this password will be 2 days only. Kindly login within 2 days." இந்த மெயில் வந்ததுலேருந்து 2 நாட்கள் மட்டும்தான் இந்த பாஸ்வேர்டு ஒர்க் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். சப்போஸ் நியூ பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலைன்னா உங்களால் இந்த பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே அந்த டாக்குமெண்ட்டை பாருங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அந்த அட்டாச்மெண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு சில ஃபார்மேட்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் பேங்க்ல எந்த மாதிரி உங்கள் நேம் கொடுத்துருக்கீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து கோகுலம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜிஓ கேயூ அந்த நாலு லெட்டர் கேப்ஸ் எடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து 28-12-1971 அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த 28/12 மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டரில் ஜிஓ கேயூ கேப்ஸில் 28/12, அதாவது டேவும் மந்த்தும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு கடைசியாக உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரில் உங்கள் மொபைல் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடைசி மூணு டிஜிட் தான் இந்த பாஸ்வேர்டுக்காக நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஓ கேயூ 2812 கடைசி மூணு டிஜிட்டு இதை எடுத்துக்கிட்டு கீழே வந்து அந்த டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பாரு, இ கனெக்ட் பாஸ்வேர்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் ஆகும். அது டவுன்லோட் ஆனதுமே பிடிஎஃப் ஓப்பன் பண்ணதுமே பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ வந்து ஜிஓ கேயூ அந்த 2812 கடைசி மூணு நம்பர், இது மூணு என்டர் பண்ணினா அந்த பாஸ்வேர்டு பேஜ் ஓப்பன் ஆகும். பாஸ்வேர்டு பேஜ் ஓப்பன் ஆனதுமே அதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அதை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாகின் அந்த சொன்னீங்களா ரீசெட் பண்ணுறது, அதுக்குள்ளே போயிட்டு அந்த பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணீங்கன்னா நியூ பாஸ்வேர்டு கேட்கும். அந்த நியூ பாஸ்வேர்டு வந்து சைன்இன் பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ நீங்கள் கிரியேட் வந்து பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா 8 டிஜிட், மினிமம் 8 கேரக்டர்ஸு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டரு, ஒரு அப்பர் கேரக்டரு, ஒரு ஆல்ஃபாபெட்டிக்கல், அப்புறம் மீதி பேலன்ஸ் நீங்கள் நம்பர் போட்டுக்கலாம். ஸோ மினிமம் 8, மேக்ஸிமம் 12. இதில் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புது பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் ஆகிடும். புது பாஸ்வேர்டு ஜென்ரேட் ஆனதுமே நியூ பாஸ்வேர்டு கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கப்புறம் புது பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதான். இதுக்காக பேங்க்ல போய் மறுபடியும் ரீசெட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பேங்க்ல போனீங்கன்னா பேன் நம்பர் கொடுக்க சொல்லுவாங்க. அதை எழுதி நீங்கள் ஒரு சைன் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஆதார் பேப்பர், ஆதார் நம்பர் ஜெராக்ஸ் கொடுக்கணும். அதை எழுதி நீங்கள் ஒரு சைன் பண்ணி கொடுக்கணும். இந்த லெட்டர்லாம் எழுதியே கொடுக்க தேவையில்ல. ஈஸியாக ஆன்லைனில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே வீட்டில இருந்தே மாற்றிக்கலாம். நம்மளோட சேனல் குறிக்கோளை எங்கேயும் போய் நின்று நீங்கள் லெட்டர் எழுதி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே வீட்டில இருந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலியமா ஆன்லைனில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பதிவிடுறதுக்கு காரணமே வீட்டில இருந்து அதாவது கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக தான். நீங்கள் போய் பேங்க்ல நின்று தான் எழுதி கொடுத்து தான் வாங்கணும், அதாவது மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பேங்க்குக்கு போகாம, இ சேவை மையம் போகாம நீங்களே ஆன்லைனில் மாற்றணும் அப்படின்னா நம்ம சேனலில் கமெண்ட்ல போடுங்க. அந்த வீடியோ நாங்கள் கண்டிப்பாக பதிவிடுகிறோம். இதே மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் கேட்டதுனால தான் இந்த வீடியோவும் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.